கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் என்ன படிக்கலாம்? படிப்பு அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமானது. அதுலேயும் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதில் உயர் படிப்பு ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த உயர் படிப்பு கா படிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து ஒரு இருபத்தி மூணு வயது வரல காலகட்டம். அதாவது பதினைந்து வயதில் டென்த்து முடிப்போம், லெவன்த்து டுவெல்த்தில் தான் ஒரு குரூப் எடுப்போம். அதுக்கப்புறம் காலேஜில் நம்ம என்ன மேஜர் எடுக்கணும், அல்லது ஒரு மெடிக்கல் காலேஜு, அல்லது இன்னும் உயர்ந்த படிப்பு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்ஜினியரிங், தொழில் படிப்புகள், இன்னும் எக்கச்சக்கமான படிப்புகள் இந்த உலகத்தில் இருக்குது. அதில் கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூன்றும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு ஒரு ஆசை, நம்ம ஒரு பெரிய ஸ்டேஜில் இருக்கணும், அதுவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இவங்களுக்கு இளமையிலேயே மனதில் பூக்கும். அல்லது இவங்களுடைய பெற்றோர்கள் நீ இந்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த டீனேஜ் அப்படிங்கிற வயசில் அந்த படிக்கக்கூடிய, அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு காலத்தில் செவ்வாய் தசையும் ராகு தசையும் போகும். அதாவது பிறந்த உடனே ஒரு அதிகபட்சம் ஆறு வயசு வயசு அப்படிங்கிற சூரிய தசை, அதுக்கப்புறம் ஒரு பதினைந்து வயது உள்ள காலகட்டங்கள் வரைக்கும் செவ் சந்திர தசை ஓடுறதுக்கு அமைப்புகள் உண்டு. பதினைந்து வயதுலேருந்து ஒரு ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு தசை, ஏழு வருஷம் செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் ராகு தசை. இந்த செவ்வாய் தசை தான் இவங்களை என்ன படிப்புக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத என்ன செய்யும், அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்கு அந்த அமைப்பை கொடுக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கான்னு பார்க்கணும். செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருந்தால் நம்ம வந்து நம்ம என்ன படிப்பை படிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதில் எஃபெக்ட் போட்டுருவோம். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற படிப்புகள் கூட சூப்பராக கிடைக்கும். அதே போல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் போன்ற தொழில் படிப்புகள், கேட்ரிங் படிக்கிறது, அதே போல் கம்ப்யூட்டர் துறை படிப்புகள், ஐடி ஃபீல்டில் போகிற படிப்புகள் படிக்கிறது, இன்ஜினியரிங் படிக்க படிப்புகள் படிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப சூப்பராக அமையும். அதே மாதிரி மெடிக்கல் உலகத்தில் நம்ம போகணும் அப்படின்னா அதில் ரத்த சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் செவ்வாய் தான் இரத்தக்காரகன்னு சொல்லுவோம். செவ்வாய் தான் ஒரு வலுவான காரகன்னு சொல்லுவோம். சிலர் வந்து படிப்பு ஒரு மாதிரி இதாக இருந்தால் கூட ஒரு என்ன செய்வாங்க, போலீஸ் வேலை, இராணுவ வேலை, இந்த மாதிரி வேலைக்கு கூட போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் இப்போ போலீஸ் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கூட இவர்களுக்கு உண்டு. அதனால் ஸ்போர்ட்ஸில் கூட இவர்கள் ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் ஒரு பலம் இருந்து நம்மளுடைய உடல் தகுதியை ஒரு பலமாக்கிக்கிட்டால் தான் இந்த மாதிரி வேலைகளும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஆனால் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த காலகட்டத்தில் திமிரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்த வேண்டியிருக்கு. செவ்வாய் தான் எது நடந்தால் எனக்கு என்ன சார் அப்படிங்கிற ஒரு திமிரு. அந்த காலகட்டத்தில் படித்தாலும் படிக்காதெல்லாம் பெருசாக பிழைச்சிக்கிடுவோம் சார் அப்படிங்கிற ஒரு ஒரு திமிரு மமதை வரும். அப்படி ஒரு மமதை வந்ததுன்னா படிப்பில் நம்ம ஆர்வமே நம்மவே காட்ட மாட்டோம். சில நேரங்களில் அந்த காலகட்டத்தில் கெட்ட பழக்கங்களோடு நம்ம பயணம் பண்ணிடுவோம். அதுக்கு காரணம் நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அந்த செவ்வாய் தசை எல்லாம் எனக்கு கிடைக்கும், எங்கள் அப்பா இந்த அந்தஸ்தில் இருக்காங்க, என்னுடைய உறவினர்கள் இந்த அந்தஸ்தில் இருக்காங்க, என்னை யாராவது காப்பாற்றுவாங்க, இல்லை எனக்கு நான் வந்து ஒரு தொழில் செஞ்சு பெரிய ஆளாயிருவேன், இப்படி பல வகையில் நம்ம வந்து ஒரு சிந்தனையை வேறு உலகத்தில் கொண்டு போயிடக்கூடாது. அதே போல் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு டிகிரியை முடித்து நான் லா படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட செவ்வாய் தசை காலகட்டத்தில் லா, செவ்வாய் தான் நம்ம வந்து சட்ட திட்டங்கள், ஒரு ஆர்கியூமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் செவ்வாய் தான் காரணகர்த்தா. அப்போ செவ்வாவுடைய பலம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல செவ்வாய் வந்து தொழில் படிப்பு காரகன். அதாவது நம்ம சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டரு, டைப்ரைட்டிங், இப்படி பல விஷயங்கள்லாம் இன்றைக்கி டைப்ரைட்டிங் படித்து ஒரு ஷார்ட் ஹேண்ட் படிச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா கவர்மெண்ட் தேர்வுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கவர்மெண்ட்டு வேலை கூட கிடச்சிரும். அப்போது நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை படிச்சிட்டிங்க, இந்த செவ்வாய் தசையில் படிச்சிட்டிங்க அப்படின்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்கு கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போயிடலாம். அடுத்து நீங்கள் மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா சர்ஜரி டாக்டருக்கு இந்த இந்த செவ்வாய் தசை ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ நம்ம ஒரு மருத்துவத்துக்குள்ளே போயிட்டு அந்த மருத்துவத்தில் சர்ஜரி சம்மந்தப்பட்ட எம்டி நம்ம படித்தோம் அப்படின்னா நாளைக்கு சர்ஜரியில் மிகப்பெரிய பலத்தை கொண்டுட்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெட்டினரி டாக்டராக நம்ம போகலாம். அந்த மாதிரி அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் செவ்வாயை வந்து நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்போம். அப்போ அந்த கொள்கை பிடிப்புங்கிறது நம்ம வந்து வெட்டியான கொள்கை பிடிப்புகள், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டுகள் இருக்கிறத விட படிப்பில் நான் இந்த சை இந்த சைன் பண்ணணும் சார், நான் இதில் கொஞ்சம் அதிகமாக எஃபெக்ட் போட்டு படிக்க படிக்க முடியும் சார் அப்படின்னு மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் உயர்ந்த துறைகளில் நீங்கள் போய் சக்ஸஸ் ஆகக்கூடிய, நீங்கள் நான் நான் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற ஏறிட்டேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ரொம்ப பண்ணுவோம். அது வந்து அந்த பின்னால் ஒரு பதினெட்டு வருஷம் ராகு தசை, அந்த தசையில் நீங்கள் நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க, கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ஒரு ஒரு வெளிநாட்டில் போய் உங்களுடைய உங்களுடைய அந்தஸ்தை கூட்டிக்கிடுவீங்க, ஒரு நல்ல இடத்துல பெண் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதினஞ்சு டு இருபத்தி மூன்று வயதில் வரக்கூடிய இந்த செவ்வாய் தசை ராகு தசையினுடைய ஆரம்பம், இது ரெண்டும் தான். ஏன்னா ராகு வந்து நம்மளை வந்து என்ன செய்யும், அப்படி படிச்சு போவோம். நம்ம காலேஜில் கூட, நம்ம மெடிக்கல் காலேஜுக்குள்ளே கூட போயிடுவோம், அல்லது நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே கூட போயிடுவோம். அந்த ரா செவ்வாய் திசையில் கொள்கையாக படிக்கணும்னு போய் போயிட்டு கூட அந்த ராகுக்கு வந்து கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலி, நம்ம வந்து வேறு இடத்துல பெற்றோரை விட்டுட்டு, பெற்றோர் இருக்கிற ஊரை விட்டுட்டு வேறு இடத்துல படிக்க போய் அங்கே சேர்க்கைகள் சரியில்லாமல் போகிறதுக்கும் கூட சான்சஸ்கள் உண்டு.
அதில் நம்ம கவனமாக இருந்தால் தான் நம்ம படிப்பை நம்ம சக்ஸஸாக பண்ண முடியும். இந்த செவ்வாய் தசை காலகட்டத்தில் கண்டிப்பாக சுப்பிரமணியருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணுங்கள். டெய்லி கந்த சஷ்டி கவசம் படியுங்க. அதே மாதிரி ராகு தசை உள்ளே வரும்போது கண்டிப்பாக என்ன செய்யுங்க, கண்ட துர்க்கையினுடைய வழிபாடு, காளியினுடைய வழிபாடு கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ராகு தசையினுடைய ஆரம்ப காலகட்டம் நமக்கு பல விஷயங்களை அந்த உலகத்தில் காப்பா கா காமிக்கும். ஆனாலும் நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணும். அதனால் ராகு தசை வந்து நிறைய பேருக்கு ஃபாரின் வாழ்க்கை, ஃபாரின் சம்பாத்தியம் இதெல்லாம் கொடுத்துருக்கு. ராகு தசை போல் ராகுவே போல் கொடுப்பார் இல்லை என்பது ஒரு பழமொழி. அந்த ராகு தசை கொடுக்க வேண்டும் அப்படிங்கன்னா அந்த செவ்வாய் தசையை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் தவறாமல் இந்த பதிவை பார்த்து இதன் மூலம் முன்னேறுங்க. இன்னும் ப அடுத்தடுத்த பல, அதாவது இந்த இருபத்தி நான்கு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு என்ன படிக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை எப்படி உயரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ச பார்ப்போம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடியில், சந் பெங்களூர்லேயும் சந்திக்கலாம். அல்லது செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர், உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.